அவ்வளோ அருமையாக இருக்குது. உள்ளே அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நான் ஒரு instant breakfast recipe தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது பன் தோசை. கேட்கவே வித்தியாசமாக இருக்கு இல்லையா? ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பன் தோசைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், வெள்ளை ரவை. இது நல்ல நைஸ் ரவை எடுத்துக்கோங்க. அடுத்து 3/4 கப் அளவுக்கு புளிச்ச தயிர் எடுத்திருக்கேன். தயிர் நல்லா புளிச்சிருக்கணும், அப்போ தான் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். அதோட ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து தயிரையும் தண்ணியும் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கு பாருங்கள், நல்ல திக்காக சூப்பராக இருக்குது. இப்போது இந்த மிக்சரை நம்ம அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றி ஒரு வாட்டி அரைச்சிக்கணும். பாருங்கள், 5 நிமிஷத்தில் அப்படியே ஒரு பால் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள், அவ்வளோ அப்சர்வ் ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து இதை அப்படியே நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்ஸ் பண்ண கலவையை மிக்சர் ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்ல மாவு பதத்துக்கு நம்ம இப்போ அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். ஊற்றி அரைச்சிடலாம். சூப்பராக அரைஞ்சிருச்சு. இப்போது இந்த மாவை நம்ம அப்படியே இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மாவு அரைச்சாச்சு. இப்போ அடுத்தது நம்ம கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸை தாளித்து நம்ம மாவில் சேர்க்க போகிறோம். அடுத்து ஒரு பேனில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். அடுத்து 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம். ஸோ ஃபஸ்ட்டு இதை நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிடலாம். எனக்கும் அதை தாளிக்கிறதுக்கும் செட்டே ஆகாதுங்க, எல்லாம் வெடிச்சு வெடிச்சு மூஞ்சில தான் வருது எல்லாமே. அப்பா, கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து இதில் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி அதை சேர்க்குறேன் ஃபஸ்ட்டு. இதோட 2 பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்க்குறேன். உங்களுக்கு இந்த அளவுக்கு காரம் வேண்டாம்னு நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். கருவேப்பிலை அதையும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன்.
வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போகிறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த இன்ஸ்டன்ட் பன் தோசை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு யூனிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது. போன வாரம் நான் கார போண்டா செஞ்சுருந்தேன். சப்போஸ் நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்குக்கு எல்லாமே நீங்கள் வீட்டில் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கினா போகிறோம். ரொம்ப ப்ரௌன் ஆகணுமோ இல்லைன்னா கோல்டன் ப்ரௌன் கலர்லாம் வர தேவையில்லை. இப்போ இதில் நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு அதையும் சேர்க்குறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து நம்ம இதில் கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு நான் சேர்க்குறேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொத்தமல்லியும் சேர்த்து இதில் நம்ம நல்லா வதக்கிடலாம். ரொம்ப வதக்க வேண்டாம், அவ்வளோதான். சேர்த்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு மிக்ஸ் பண்ண உடனே நம்ம ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த தாளித்த வெங்காயத்தை மாவில் கொட்டிடலாம். இப்போது இதில் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள் மாவு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நான் ஆல்ரெடி வெங்காயத்தில் உப்பு சேர்த்துட்டேன். ஸோ அதனால் நான் இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டேன்னா நான் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் உப்பு போடணும், நான் கொஞ்சம் போட போகிறேன். ஸோ நான் ஜஸ்ட்டு கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்மளோட மாவு ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஜஸ்ட் இப்போ நம்ம தோசை போட்டதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்க்க போகிறேன். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ நம்மளோட மாவு இப்போ ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம தோசை போட ஆரம்பிக்கலாம். பன் தோசை நம்ம எதில் பண்ண போகிறோம் பார்த்துருக்கீங்களா? தாளிக்கிற கரண்டியில். ஸோ ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு இப்போ நான் இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்ற போகிறேன். ஸோ எண்ணெய் லைட்டாக சூடான பிறகு நம்ம ஊற்றிடலாம். இப்போ மாவு வந்து உங்களுக்கு திக்கான மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி நீங்கள் அதை கரைச்சிக்கோங்க. நல்லா ஊற்றுற பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ கொஞ்சமாக மாவை எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் கரண்டி சைஸுக்கு ஊற்றிக்கோங்க. ஸோ மீடியம் லோவில் வச்சு நம்ம இப்போ ஒரு பக்கம் இதை சுட போகிறோம். சுட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்த பிறகு மறுபக்கம் திருப்பிக்கலாம்.
ஸோ உங்களுக்கு இது திருப்பி போடுறதுக்கு எந்த கரண்டி வசதியாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஒரே ஷாட்டில் திருப்பி போடணும். ஓகே, 1 2 3. ஸோ அடியில் வெந்திருக்கான்னு நம்ம பார்த்துருவோம். இப்போது ஜஸ்ட் ஒரு வாட்டி திருப்பி காட்ட போகிறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்திருக்கு. பன் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல சாஃப்டான நல்ல பன்னு மாதிரி இருந்தது பார்த்தீங்களா dosa, அவ்வளோ ஸ்பாஞ்சியாக. இப்போ நான் அதை டேஸ்ட் பண்ணி எப்படி இருந்ததுன்னு சொல்கிறேன். சூப்பரோ சூப்பர், அவ்வளோ அருமையாக இருக்குது. உள்ளே அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. நான் இன்றைக்கி வந்து கார தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சட்னி வச்சு நீங்கள் இதை என்ஜாய் பண்ணலாம். இது இன்ஸ்டன்ட் பன் தோசை தானே. ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச உடனேயே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.